Praise the Lord. உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. அருமையானவர்களே, இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையில் நாம் அடிமைப்படக்கூடாது, நாம் விடுதலையாக வாழ வேண்டும் என்கிற நிலைப்பாடு உண்டு. பல்வேறு சபைகளில் இதை குறித்த சர்ச்சைகள் இன்ன வரையும் பேசிக் கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய பந்தியை பிள்ளைகள் பங்கு பெறலாமா, இல்லை பெரியவர்கள் பங்கு பெறலாமா, இல்லை கர்த்தருடைய பந்தியை யார் மட்டும்தான் பங்கு பெற வேண்டும் என்கிற காரியங்கள் எல்லாம் தொடர்ச்சியாக விமர்சனத்துக்குரியதாக ஒவ்வொரு சபைகளும் ஒவ்வொரு விதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு என்கிற நிலைப்பாடுகளில் தெளிவு இல்லாவிட்டால் இந்த மாதிரியான சில காரியங்களில் அடிமைப்பட்டவர்களாக, சிக்குண்டவர்களாக, குழப்பவாதிகளாக மாறிவிடுவீர்கள். நியாயப்பிரமாணத்தின் காலகட்டங்களினுடைய நிலைப்பாடுகள் என்பது வேறு, உடன்படிக்கை காலத்தினுடைய நிலைப்பாடுகள் என்பது வேறு. அதற்கு இது ஒரு அடையாளமானது. ஆனால் அதனுடைய அடையாளமும் இதனுடைய அடையாளமும் மாறுபட்டது. அருமையானவர்களே, நீங்கள் பழைய ஏற்பாட்டில் பார்க்கிற பொழுது நியாயப்பிரமாணத்துக்கு உட்பட்டிருக்கிறவர்கள் இஸ்ரவேல் ஜனங்களுக்காக தேவன் ஏற்படுத்தின ஒன்றாக அது கருதப்படுகிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைத்தன வீடாகிய பார்வோனிடமிருந்து தப்பிக்கிற பொழுது அவர்கள் வெளிவருகிற அந்த நாளில் இந்த பஸ்காவை அவர்கள் ஆசரிக்கிறார்கள். இது இரவில் குடும்ப குடும்பமாக குடும்பம் பிள்ளைகள் எல்லாருமே ஆசரிக்க வேண்டிய விஷயம். அதே நீங்கள் லேவியர் காலங்கள் இந்த ஆசாரியர் காலங்கள் என்று வருகிற பொழுது பரிசுத்த பந்திக்குரியவைகளை, கர்த்தருடையக்குரியவைகளை ஆசாரியர்கள் குடும்பங்கள் மாத்திரம் புசிக்க வேண்டும் என்கிற நிலைப்பாடு கொண்டது என்பது வேறு. ஆனால் புதிய உடன்படிக்கையில் கர்த்தருடைய நினைவு கூறுகிற யாவரும் அதை ஞாபகமாக அதை புசிக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த விஷயங்களில் நாம் பார்க்கிறோம், அநேகர் இதில் நித்திரையை அடைந்திருக்கிறார்கள். நம்மை நாமே நிதானித்திருந்தால் நியாயம் தீர்க்கப்படும் என்கிற வார்த்தை நிமித்தம் இந்த காரியங்களை பங்கு பெறுவதை பார்க்க முடிகிறது. இப்ப இருக்கிற கேள்வி என்ன? ஒரு நம்முடைய சபைகளில், நம்முடைய உறவுகளில், பந்தங்களில் சில விஷயங்களில் அடிமைப்பட்டவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். இவர்களுக்கு கர்த்தருடைய பந்தியை நாம் கொடுக்கலாமா என்கிற கேள்விக்குரிய முன்வைக்கிற போது, ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து யூதாஸ் தன்னை காட்டிக் கொடுக்க போகிறான் என்பதை அறிந்தும் யூதாசுக்கு அந்த கர்த்தருடைய பந்தியை அவர் எடுத்துக் கொடுக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. அப்படியானால் வேதம் சொல்லுகிறதே, அதை புசிக்கிறவர்கள் அவர்கள் மரிக்கிறார்கள் என்றும், ஆனால் கீழே சொல்லுகிறார், தன்னைத்தானே நிதானித்து அறிய வேண்டும் என்று. எடுக்கிறவர்கள் தான் நாம் எடுக்க வேண்டுமா வேண்டாமா என்கிற நிதானிப்பை கொண்டிருக்க வேண்டுமே தவிர கொடுக்கிறவர்கள் இந்த நிதானிப்புக்குள் போகக்கூடாது. அப்படியானால் அப்படி போகிற நிலைக்குள் வந்துவிட்டால் நாம் யாருக்குமே கர்த்தருடைய பந்தியை கொடுக்க முடியாது. அதுதான் சரியான முறை. ஏனென்று சொன்னால் குறைவுகள் என்கிற இல்லாத மனிதர்களே இல்லை. பொய் பேசுகிறவர்கள் பரலோகத்தில் போக மாட்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இதை விட பெரிய பாவம் என்ன வேண்டியிருக்கிறது? யார் பொய் பேசாதவர்கள் இருக்கிறார்கள்? ஆகவே அருமையானவர்களே, வாழ்க்கையில் நாம் திருத்திக் கொள்வதற்கும் தேவனுடைய சமூகத்தில் நாம் மனம் திரும்புவதற்கும் ஏற்ற வாய்ப்பாகத்தான் அது இருக்க வேண்டுமே தவிர நாம் கொடுக்கிற நாம் யாரையும் புறம் தள்ளக்கூடாது. விஷயத்தை சொல்ல வேண்டும். இதை அநியாயமாகவோ அபாத்திரமாகவோ புசித்தால் அது ஆபத்தை விளைவிக்கக்கூடியது என்று வேதம் சொல்லுகிறது என்பதை நாம் விளக்கப்படுத்தத்தான் வேண்டுமே தவிர யாரையும் விலக்கி வைக்கிற நிலைப்பாடு என்பது நமக்குரியது அல்ல என்பதை வேதத்தின் அடிப்படையில் பார்க்க முடிகிறது. ஆகவே நீங்கள் வேதத்தின் அடிப்படையில் அதை சரியாக பார்த்து, ஒருவேளை அதனுடைய நிலைப்பாடுகளில் மாற்று கருத்துக்கள் இருக்குமானால் அது உங்களுடைய சிந்தனைக்கு விடுகிறேன். என்னை பொறுத்தவரையில் வேதாகமத்தின் அடிப்படையில் இருந்து தெரிந்தவைகளை, அறிந்தவைகளை, உங்களுக்கு புரோஜனப்படுகிறவைகளை மாத்திரம் சொல்லுகிறேன். நீங்கள் இதை உங்களுடைய விருப்பத்தையும் ஆவியான நடத்துதலையும் கொண்டு செயல்படுங்கள். நிச்சயமாக இது ஆசீர்வாதமாக இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நம்ம அடுத்த பதிலை சந்திப்போம். Thank you.